உங்களுடைய பெருங்குடலில் இருக்கிற மோஷன் வந்து கம்ப்ளீட்டாக வெளியாகலை அப்படிங்கிறத சிம்டம்ஸ் வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வயிறு வந்து எப்பொழுதுமே உப்புசமாக இருக்குங்க, அப்படியே டைட்டாக பிடிச்ச மாதிரி இருக்குங்க. உள்ளே இருந்து கேஸ் ப்ரொடக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து வெளியில வந்து ஏப்பமாகவும் வெளியில போகலாம், இல்லை கீழேயும் வந்து வாயுவாக பிரிஞ்சிடலாம். சில பேருக்கு என்ன ஆகும்னா ரெண்டு சைடும் பிரியாம உள்ளேயே ஓடிட்டு சவுண்டை உண்டாக்கிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும்னா வயிறு வலியும் இருக்கும், நெஞ்சு வலியும் வர ஆரம்பிச்சிடும். அதே நெஞ்சு வலி பின்னாடி பேக் பெயினாகவும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஒரு அறிகுறி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பசியே இருக்காதுங்க. ஸோ மோஷன் போனால் மட்டும்தான் அவங்களுக்கு பசிக்கும், சாப்பிடுங்கிற எண்ணமே வரும். ஸோ உள்ள மோஷன் இருக்குன்னா பசியே இருக்காது. சில பேருக்கு வந்து தாகமும் எடுக்காதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலராக சில பேஷண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மவுத் ஸ்மெல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இருந்தாலுமே உங்களுடைய பெருங்குடல்ல வந்து மோஷன் உள்ளே எங்கேயோ ஸ்ட்ரக் ஆகிட்டு இருக்கு, ஒட்டிட்டு இருக்கு, கம்ப்ளீட்டா வெளியே ஆகலை அப்படிங்கிறதாங்க அர்த்தம். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, நெஞ்சு கரிப்பு வந்துடும். அதே மாதிரி மோஷன் போற ஆசன வாய் பகுதியில் வந்து எப்போதுமே ஒரு கடுப்பு இருக்கும், ஒரு மாதிரியான ஹெவினஸ் இருந்துட்டே இருக்கும். ஸோ இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்க வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவான மோஷன் வந்து கம்ப்ளீட்டா வெளியாகலை அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. இந்த அறிகுறிகள்லாம் இருக்கு அப்படின்னா கம்ப்ளீட்டா என்ன பண்ணணும்னா மோஷன் எல்லாம் ஃபர்ஸ்ட் வெளியேற்றணும்னா இந்த அறிகுறிகள் எல்லாமே மாறிடும். ஸோ இதற்கான தீர்வு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் எப்படி உங்க குடலை வந்து சுத்திகரிச்சு உள்ள இருக்கக்கூடிய நாள்பட்ட தேங்கின கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றணும், மறுபடியும் இந்த பிரச்சனை வராம இருக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கைட் பண்றேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.